கதை கதையாம் காரணமாம் ராமாயணம் பகுதி இரண்டு. இடம் வால்மீகி ஆசிரமம். சிந்தனையில் இருந்த வால்மீகிக்கு ராமன் இன்னும் அரசாண்டு கொண்டிருப்பதும் அவனுடைய நல்லாட்சி பற்றியும் நாரதம் எடுத்து உரைத்தது நினைவில் இருந்தது. இப்படிப்பட்ட ஒரு உயர்ந்த மனிதனின் சரித்திரத்தைத்தான் சாட்சியாகவும் இருந்து கொண்டு எழுத நேர்ந்தது பற்றி அவர் மனமகிழ்ச்சி அடைந்தார். காவியம் இயற்ற தீர்மானம் செய்த வால்மீகிக்கு அதுவரை நடந்த நிகழ்வுகளும் பேசப்பட்ட சொற்களும் அழுத அழுகைகளும் செய்த சபதங்களும் வாங்கிய வரங்களும் நிறைவேற்றப்பட்ட பிரதிஜைகளும் நடந்த நடையும் செய்த பிரயாணங்களும் மனதில் வந்து அலைகடலில் மோதும் அலைகள் போல மோத ஆரம்பித்தன. அதே சமயம் இனி என்ன நடக்கப் போகிறது என்ற உள்ளுணர்வாலேயும் உந்தப்பட்டாம். எழும்பியது ஒரு அமர காவியம். சூரிய சந்திரர் உள்ளவரையும் நட்சத்திரங்கள் ஜொலிக்கும் வரையும் கடல் மணல் உள்ளவரையும் இப்பூவுலகில் மக்கள் வசிக்கும் வரையும் பேசப்பட போகும், அனைவராலும் விவாதிக்கப்பட போகும் ஒரு மகத்தான எழுத்தாக்கம் எழும்பி நின்றது. ஆறு காண்டங்களில் ஐநூறு சர்க்கங்கள் எனப்படும் அத்தியாயங்களில் இருபத்து நாலாயிரம் ஸ்லோகங்கள் எழுதப்பட்டதாய்ச் சொல்லப்படுகிறது. இனி நடக்கப் போவதை உத்தரகாண்டமாக இயற்றினார். எல்லாம் முடிந்தது. இனி மக்களுக்கு இதை எடுத்துச் சொல்லும் பேறு பெற்றவர் யார்? தகுதியான நபர்கள் யார்? சிந்தித்த வால்மீகியை வந்து வணங்கினார்கள் இரு இளைஞர்கள். லவன், குசன் என்ற பெயர் பெற்ற இரு இளைஞர்களும் வால்மீகியின் சிஷ்யர்கள்தான். என்றாலும் இந்த மகத்தான காவியத்தின் முக்கிய கதாபாத்திரங்களும் அவர்களே. ஆனாலும் அவர்கள் அதை அச்சமயம் அறியமாட்டார்கள். தங்கள் குருவை வணங்கிய இரு இளைஞர்களுக்கும் இந்த ஒப்பற்ற காவியம் கற்பிக்கப்பட்டது. பிறவியிலேயே இனிமையான குரல் வளம் பெற்றிருந்த இரு இளைஞர்களும் அந்த காவியத்தை தங்கள் இனிமையான குரலில் இசைக்க ஆரம்பித்தனர். ரிஷிகளும் முனிவர்களும் நல்லோரும் கூடி இருக்கும் இடங்களில் அந்த காவியத்தை பாடலாக பாடிக்கொண்டு இரு இளைஞர்களும் சென்ற வழியில் ஸ்ரீராமனின் அஸ்வமேத யாகம் நடக்கும் இடம் வரவே இருவரும் அங்கே சென்றனர். யாகம் நடக்கும்போது ஏற்படும் சிறு இடைவேளைகளில் இச்சிறுவர்கள் பாடும் இராமாயண பாடல்களை கேட்டறிந்த ரிஷிகள் முனிவர்களோடு பொதுமக்களும் அந்தச் சிறுவர்களை வாழ்த்தி பரிசுகளை அளிக்கின்றனர். செய்தி பரவி நகரத் தெருக்களில் இருந்து மெல்ல மெல்ல அரண்மனையைச் சென்றடைந்தது. ஸ்ரீராமரின் செவிகளில் இந்த செய்தி விழுந்ததும் இளைஞர்களை அரண்மனைக்கு வரவழைக்கின்றார். இளைஞர்கள் பாட ஆரம்பித்ததும் கொஞ்சம் கொஞ்சமாக தன் வயம் இழந்த ஸ்ரீராமர் சிம்மாசனத்தில் இருந்து கீழே இறங்கி மற்ற சபையோர்களுடன் சேர்ந்து அமர்ந்து அந்த காவியத்தை கேட்கலானார். இந்த இடத்தில் துளசி ராமாயணம் மற்ற சில ஹிந்தியில் எழுதப்பட்டிருக்கும் இராமாயண கதையில் லவ குசர்கள் ஸ்ரீராமரின் அசுவமேத குதிரையை பிடித்து கட்டி விட்டு அதை விடுவிக்க வந்த ராம பரிவாரங்களை தோற்கடித்ததாயும், பின்னர் சீதை வந்து நேரில் பார்த்துவிட்டு தன் பதியின் சகோதரர்களே என அறிந்து கொண்டு லவ குசர்களிடம் அதை தெரிவித்ததாயும், ஸ்ரீராமருடனேயும் லவ குசர்கள் சண்டை போடத் தயாராக இருந்ததாயும் வரும்.
அதற்கு பின்னரே அவர்கள் அசுவமேத யாகத்தில் கலந்து கொண்டு ராமாயணம் பாடச் செல்லுவார்கள். ஆனால் வால்மீகி ராமாயணத்தில் ராமரின் கடைசி தம்பியான சத்ருக்கனன் மட்டுமே லவ குசர்கள் பிறந்த சமயத்திலும் அதற்கு பனிரெண்டு வருடங்கள் பின்னால் அவர்கள் ராமாயணத்தை வால்மீகி மூலம் கற்று பாடி பயிற்சி செய்து கொண்டிருந்த போதும் வால்மீகி ஆசிரமத்தில் தற்செயலாக தங்குகிறான். அவன் ஒருவனுக்கு மட்டுமே ஸ்ரீராமருக்கு இரட்டை குழந்தைகள் பிறந்த விபரம் தெரிய வருகிறது. என்றாலும் அவன் கடைசி வரை அது பற்றி பேசுவதில்லை. வால்மீகியும் ராமனை ஒரு அவதார புருஷன் என்று எந்த இடத்திலும் சொல்லவில்லை என்பதும் கவனிக்கத்தக்கது. ஆனால் வால்மீகி ராமனை ஒரு சாதாரண ஆசாபாசங்கள் நிறைந்த மனிதனாய் காணவில்லை. கட்டுப்பாடுகள் நிறைந்த ஒழுக்க சீலன் என்றும் எண்ணவில்லை. மாறாக மனிதருள் மாணிக்கம் என்றும் கிடைத்தற்கரிய அரிய மனிதன் என்றும் சொல்கின்றார். ஒரு முன்மாதிரியான மகள், சகோதரன், நண்பன், கணவன் இவை எல்லாவற்றுக்கும் மேல் குடிமக்களை தன் மக்கள் போல் எண்ணும் ஒரு ஒப்பற்ற அரசன் தன் கடமையைச் செய்வதற்காகவும் தன் குடிமக்களை திருப்தி செய்வதற்காகவும் எந்த விதமான ஒப்பற்ற தியாகத்தையும் செய்யத் தயாராய் இருந்தவன். தன் அன்பு மனைவியை கூட அதை நாளை காண்போமா? பி. கு. முதன் முதல் நாரதர் வால்மீகிக்குச் சொன்ன சந்தோத ராமாயணம் தவிர வால்மீகி எழுதிய ராமாயணத்தின் மூலம் தவிர நாம் அறிந்தவை கம்ப ராமாயணம் தமிழில் என்றாலும் இது தவிர துளசி ராமாயணம், ஆனந்த ராமாயணம், அத்தியாத்ம ராமாயணம், அற்புத ராமாயணம், அமல ராமாயணம், ரகுவம்சம் உட்பட பல ராமாயணங்கள் இருக்கின்றன. சங்க காலத்திலும் பழைய ராமாயணம் ஒன்று இருந்திருக்கிறது. இது தவிர தமிழ்காப்பியங்கள் ஆன சிலப்பதிகாரம், மணிமேகலையும் ராமாயணம் பற்றி குறிப்பிடுகிறது. அருணகிரிநாதரும் தன் பங்குக்கு ஒரு ராமாயணம் எழுதி இருக்கிறாய். முடிந்த வரை சில வரிகள் கம்ப ராமாயணத்தில் இருந்தும் அருணகிரிநாதரின் ராமாயணத்தில் இருந்தும் குறிப்பிடப்படும். ஆனால் கம்பரும் சரி அருணகிரியாரும் சரி ராமரை ஒரு அவதாரமாகவே வர்ணிக்கிறார்கள். படிப்பவர்கள் அனைவரும் உங்கள் கருத்துப்படி எடுத்துக் கொள்ளலாம். கதை கதையாம் காரணமாம் என்ற தலைப்பு கொடுத்ததுக்கும் காரணம் இருக்கிறது. காரணம் இல்லையேல் காரியம் இல்லை என்பதை நிரூபிக்கும் ராமாயண கதை அதை எடுத்துச் சொல்லும் என நம்புகிறேன்.